Hello friends, welcome to Home Plate Creations. இன்றைக்கி நம்ம சேனலில் காராமணி கத்திரிக்காய் யூஸ் பண்ணி புளிக்குழம்பு எப்படி செய்யறதா நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் ஒரு கப் அளவு காராமணியை எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸ் அளவு புளி ஊற வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டு பெரிய பழுத்த தக்காளியை மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஆறு போல் கத்திரிக்காவை நல்ல நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து ஒரு ப்ரெஷர் குக்கரில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஆஃப் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும், அது வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த தக்காளியோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய், ஊற வச்ச காராமணி இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்கி விடுங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். நான் இன்னைக்கு பெரிய ஸ்பூனில் ஒன்றே கால் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஊற வச்ச புளி தண்ணி, இந்த புளிக்குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். புளிக்குழம்புலாம் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு நம்ம ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் காராமணியெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. நீங்கள் விசில் அதிகமாக விட்டிங்கன்னா கத்திரிக்காயெல்லாம் நல்லா குழஞ்சிடும். இப்போ கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழை தூவி ஒரு டைம் கலந்து விட்டு இறக்குனா சுட சுட ஒரு அருமையான கத்திரிக்காய் காராமணி புளிக்குழம்பு ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.